இவங்கெல்லாம் நம்ம வளர்க்கல, ரோட் சைட்லேருந்து வர கன்றுக்குட்டி, நாய், மாடு இவங்கெல்லாம் நல்லா உரிமையாக வந்து டெய்லி நம்ம வீட்டில் வந்துட்டு சாப்பிட்டுட்டு அழகாக படுத்திருந்துட்டு போவாங்க.
எங்கள் வீடு எங்களுக்கு கோகுலம் மாதிரி அழகாக வருவாங்க. எல்லாரும் நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க. வந்து சாப்பிட்டு போவாங்க. செல்லம் என் பொட்டு குட்டி
இவங்கள நான் கொஞ்சம் கொஞ்சிட்டு அனுப்புவேன். ஆனால் டெய்லி எப்படி இருந்தாலும் காலையில் வந்துடுவாங்க. வந்து நம்ம நானே பார்க்கலனா கூட கதவை தட்டி உள்ளே வந்து ஒரே அமர்க்களம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு போவாங்க. இவங்களுக்கு குங்குமம்லாம் வச்சு அனுப்புவேன் நான் டெய்லி.
தாத்தா
அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். காலையில் இவங்க நம்மளை தேடி வர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக எவ்வளோ அமர்க்களம் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க, அப்புறம் போயிடுவாங்க.
ம்
போயிட்டு அழகாக அமைதியாக படுத்துருவாங்க.
சுக் சுக் சுக்
எனக்கு ரொம்ப கடவுளுக்கு தன் நன்றி சொல்கிறேன்.
சுக் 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 சுக்.
இது மாதிரி ஒரு ஒரு ஜீவன் நம்மளை தேடி வர்றதுன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. எங்கேயோ வெளியே எவ்வளோ இடம்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டு நம்மளை தேடி, நம்ம எதையும் தேடி போகல, கடவுளாக நம்மளை தேடி அனுப்புகிறாரு இவங்கள.
டேய் டேய் டேய்
அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இவங்க கையில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருக்கிறது.
ம் செல்லம்
Thanks for வாட்சிங்.
தேடிக்கிட்டு மாடிக்கே வந்துட்டானுங்க. செல்லம் இங்கே வா, இங்கே வா.
பாருங்கள் எவ்வளோ அழகாக பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க எல்லோரும். ஒரு ஃபேமிலியாக வருவாங்க எல்லாம்.
ம்
நல்லா ஒரு விளையாடிட்டு பாருங்கள். இவன் தான் டைகர். இவனுக்கு நான் பேர் டைகர்னு வச்சுருக்கேன். ரொம்ப அமர்க்களம் பண்ணுவான். ஒரு காக்கா குருவி கூட இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வர விட மாட்டான்.
முகத்தை காட்டு, முகத்தை காட்டு. சரி
அந்தளவுக்கு ஒரு கேராக பார்த்துப்பான் இந்த ஸ்ட்ரீட்டையே பாருங்க. ஆனால் அவனை யாருக்கும் அவ்வளோ பிடிக்காது. ஏன்னா கடிக்க மாட்டான், ஆனால் ரொம்ப குலைப்பான், ரொம்ப பயங்கரமாக குலைப்பான். யாரையுமே அலோவ் பண்ண மாட்டான். ஆனால் கடிக்க மாட்டான். ஆனால் அவன் குலைக்கிறத பார்த்தா எல்லாருக்கும் பயமாக இருக்கும். ஆனால் இது வரைக்கும் யாரையும் கடிச்சதில்லை.
சாப்பிட்டாச்சுல, இங்கே பாருங்க. பட்டு செல்லம் செல்லம் நாளைக்கு வாங்க.